வணக்கம் தலைமையிலே. விரைவில் இந்தியாவிற்கு வருகை தரப்போகிறார் ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் அவர்கள். இன்றைக்கு இது புதிய செய்தி, இந்தியாவிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. விரைவில் என்பது இந்த வருட இறுதிக்குள் அவருடைய பயணம் இந்தியாவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இராணுவ ரீதியாக இந்தியாவை மிகவும் பலப்படுத்தப் போகிறார், இராணுவ தளவாடங்கள் ரீதியாக அப்படின்னு உலக அளவில் உற்று நோக்கப்படுகிறது. அநேக ஆயுதங்கள் ஒப்பந்தங்கள், ஆயுத கொள்முதல் ஒப்பந்தங்கள் இரண்டு நாட்டுக்கு இடையே கையெழுத்தாக போகிறது. குறிப்பாக இரண்டு பெரிய ஆயுதங்கள், இதுதான் வந்து இன்னைக்கு ஹைலைட்டாக உலகம் பார்க்குறாங்க. பொதுவாக ரஷ்ய அதிபர் புட்டின் வெளியே போயிட மாட்டார், அது தன்னுடைய நாட்டை விட்டு. அமெரிக்க அதிபர் கூட எல்லா உலக நாட்டுக்கும் சுற்றுப்பயணம் போவார், இவர் அதிகம் போக மாட்டார். ஏன்னா ரஷ்யா வந்து அமெரிக்க அதிபர் உயிருக்கு குறி வைக்க மாட்டாங்க, ஜென்டிலாக நடந்துக்குவாங்க. அவங்க எங்கே போனாலும் சரி அதை அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. அமெரிக்கா அப்படி அல்ல. புட்டின் போன்ற ஒரு பலமிக்க தலைவர் ரஷ்யாவிற்கு இருப்பதை அவங்க வந்து விரும்பவே மாட்டாங்க. அந்த உயிர் வந்து குறி வைக்கப்படும் என்பதால் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து தன்னுடைய நாட்டை தாண்டி அவ்வளோ சீக்கிரம் வெளியே போக மாட்டார். மிகுந்த அவங்க வந்து நன்றாக பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று தெரியும் பட்சத்தில், இந்தியா போன்று, சீனா போன்று, வடகொரியா போன்று தெரியும் பட்சத்தில் மட்டுமே அவருடைய வருகை இருக்கும். என்னது ரெண்டு முக்கியமான ஆயுதங்கள் இந்தியாவை முன்னேற்றப் போகிறது அப்படின்னா, ஒன்று எஸ்யூ ஐம்பத்தி ஏழு இ ஃபெலோன் அப்படிம்பாங்க. எஸ்யூ ஐம்பத்தி ஏழு தான் அந்த ராட்சச போர் விமானம், ஐந்தாம் தலைமுறை ரஷ்யாவுடைய போர் விமானம். இ என்பது எக்ஸ்போர்ட்டை குறிக்கும், ஏற்றுமதி தொகுப்பை குறி குறிப்பதனால் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு இ ஃபெலோன் வாங்க போகிறோம். அது தவிர எஸ் எழுபது ஓகோட்னிக் பி அப்படிம்பாங்க. உலகத்திலேயே ராட்சசத்தனமான ஆளில்லா தாக்குதல் விமானம், யூஏசிவிம்பாங்க, அன்மேண்ட் ஏரியல் காம்பேக்ட் வெஹிக்கிள். இது எந்த அளவுக்கு ராட்சசத்தனமானது அப்படின்னா, நம்ம தேஜஸ் போர் விமானம் செஞ்சுருக்கோம், விமானியோடு பறந்து செல்லக்கூடிய போர் விமானம். அதோடைய காலியான எடை வந்து ஒரு ஆறாயிரத்தி அறுநூறு கிலோ இருக்கும். இந்த எஸ் எழுபது இருபதாயிரம் எடை இருக்கும் காலியான நிலையில். அப்போ ஒப்பிட்டு பார்த்துங்க, ஆளில்லா தாக்குதல் விமா தாக்குதல் விமானங்கிறோம், போர் விமானத்தை விட தேஜஸை விட மூன்று மடங்குக்கு மேலான பெரியதானது, ராட்சசத்தனமானது. இது நாம் வாங்குவது மிகவும் சிறந்தது. இராணுவ ரீதியாக இந்தியாவை மிக ஒரு முன்னேறிய நிலைக்கு கொண்டு செல்லும் இந்த இரண்டு பொருட்களும்.
இன்றைய நிலம் இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்குது. இந்த எஸ்யூ ஐம்பத்தேழை வந்து நம்ம வாங்க போகிறதில்லை. அதாவது ரஷ்யாவுடைய தொழில்நுட்பம் இங்கே கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அறுபது சதவீத தொழில்நுட்பத்தை அவங்க மாற்றுறாங்க இந்தியாவிற்கு. உற்பத்தி முழுக்க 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 இந்தியாவில் நடக்கப் போகிறது. குறிப்பாக நாசிக்கில் இந்த எஸ்யூ ஐம்பத்தேழை உற்பத்தி பண்ண போகிறாங்க. இந்த இரண்டு பொருளுமே, இந்த எஸ்யூ ஐம்பத்தேழும் சரி, இந்த எஸ் எழுபது பியும் சரி, ரஷ்யாவை தாண்டி உலகத்தில் முதல் வாங்கும் நாடு இந்தியா. முதல்ல உற்பத்தி செய்யும் நாடு, தன்னுடைய நாட்டில் வைச்சே உற்பத்தி செய்கின்ற நாடும் இந்தியா தான். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஒரு முழு அளவிலான போருக்கான போர் மேகங்கள் சூழ்ந்து தான் நிற்குது. நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. ஏன் அப்படின்னா, இந்த பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த தண்ணீரை நாம் நிப்பாட்டிட்டோம். அது நிப்பாட்டினதும் இல்லாமல் அதை மறித்து அணைக்கட்டெல்லாம் கட்டி அந்த தண்ணியை நம்ம வழிமாற்றி கொண்டு வரோம் இந்தியா நோக்கி. ஒரு தண்ணியை நிப்பாட்டுறது, ஒரு தேசத்துக்கு போகும் தண்ணியை நிப்பாட்டுவது, கடல் வழியை மறிப்பதெல்லாமே போருக்கான அரைகூ அரைக்கூவல். அதனால் நிச்சயமாக இப்போ தண்ணியை நம்ம நிச்சயமாக நிப்பாட்டுவோம் அப்படின்னா இதை போன்ற ஆயுதங்கள் நிச்சயமான தேவை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து சீனாவுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் செங்யாங் ஜே முப்பத்தஞ்சு அப்படிம்பாங்க, சீனாவுடைய மிக அதிநவீனமானது. அந்த போர் விமானத்தை நாற்பது போர் விமானத்தை பாதி தள்ளுபடி விலை. சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பாதி தள்ளுபடி பண்ணுறோம் விலையை, அது வந்து பாகிஸ்தானுக்கு நாங்கள் கொடுக்கும் அன்பளிப்பு அப்படிங்கிறாங்க. ஏன் அன்பளிப்பு அப்படிங்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஜே இருபது போ ஜே டென் ஜே பத்து போர் விமானத்தை மிக நல்லபடியாக உபயோகித்தார்கள். அதனால் நாங்கள் தள்ளுபடியில் நாற்பது ஜே முப்பத்தஞ்சை கொடுக்குறோன்னு இருக்காங்க. இதில் இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்த போர் விமானம் நாற்பதை ஓட்டுவதற்கான விமானிகளுக்கான பயிற்சி, பாகிஸ்தான் விமானிகளுக்கான பயிற்சியை சீனா கொடுத்து முடித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அட்வான்ஸாக போயிட்டாங்க. சொன்ன தேதிக்கு முன்பாக அதை கொடுக்க போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வருகின்ற டிசம்பர், இந்த டிசம்பர்ல எல்லாம் முடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அக்ரஸிவாக ரொம்ப வெறித்தனமாக சீனா செயல்பட்டு கொண்டு இருக்கு. இந்த ஜே முப்பத்தஞ்சு எப்படி தயாரிச்சாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார் அப்படிம்பாங்க, மிக நவீன விலை உயர்ந்த போர் விமானம், மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த போர் விமானம். இந்த ரெண்டு போர் விமான ரகசிய தகவல்களை சீனாவுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மிம்பாங்க சீனாவுடைய, அதோட ஹேக்கர்ஸ். இந்த ஹேக்கர்ஸ் வந்து அமெரிக்காவில் இருந்த ஒரு சீனா பிஸ்னஸ்மேன், அவர் உதவி செய்து இந்த F twenty two F thirty five இதோடைய ரகசிய தகவல்களை தகவல் தகவல்களை அந்த அவருடைய கம்ப்யூட்டருக்குள்ளே போய் திருடினாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எவ்வளவோ கண்டிச்சாங்க அமெரிக்கா, அதையெல்லாம் சீனா பொருட்படுத்தவே இல்லை. அதோடைய கூட்டு கலவை தான் இந்த ஜே முப்பத்தி அஞ்சு. இது பாகிஸ்தானுக்கு போவதெல்லாமே மிகுந்த நமக்கு ஒரு கவலை தரும் செய்தி. இது இப்படி போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த சீனாவுடைய எல்லா ஆயுதத்தையுமே இந்த ஜே முப்பத்தி அஞ்சுல நிப்பாட்டிக்கிட்டு அதுக்கு பதிலாக அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீனோட நவீனமான மாடல், எஃப் சிக்ஸ்டீனோட மிக நவீனமானது, ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் அவங்ககிட்ட இருக்கு, அதில் மிக நவீனமானதை வாங்கி கொள்ளலாம். அதுபோக ஹிமராஸ் அப்படிம்பாங்க பீரங்கிகள், அதை வாங்கலாம். அதுபோக அமெரிக்காவுடைய வான் எதிர்ப்பு சாதனங்கள் தாட் அல்லது பேட்ரியாட்டை வாங்கலாம்னு சொல்லி பாகிஸ்தான் இப்போ ரெண்டு மணி நேரம் செய்தி அதான் லேட்டஸ்டாக முடிவு பண்ணியிருக்காங்க. சீனா ஆயுதங்களை நிப்பாட்ட போறாங்கன்னு சொல்லி இப்போ தகவல் வந்திருக்கு. தாடு வந்து அமெரிக்கா அமெரிக்காவை தாண்டி யாருக்குமே கொடுக்கல. அது போக இஸ்ரேலில் வச்சு உபயோகப்படுத்தினாங்க. தாடை கொடுப்பாங்களான்னு தெரியல. ஒருவேளை பேட்ரியாட்டை பேட்ரியாட் மிசைல் சிஸ்டத்தை அவங்க கொடுக்கலாம். ஏன் திடீர்னு இந்த பாகிஸ்தான் மனமாற்றம்னா, ஒன்று, இந்த பாகிஸ்தான் இராணுவ தளபதியை அமெரிக்காவுக்கு வருகை தர வைத்து ட்ரம்ப் விருந்தெல்லாம் கொடுத்து அந்த ஆளுடைய மனசை மாற்றிருக்கலாம் ஒன்று. இரண்டாவது மிக முக்கிய காரணம், உண்மையாலும் சண்டையில் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் சீனாவுடைய ஆயுதங்கள் மிக சோடை போயிடுச்சு, இந்தியாவுக்கு முன்னால் அடி வாங்கிடுச்சு பயங்கரமாக சொல்லுவாங்க சொல்கிறாங்க. அதனால் அதுலேருந்து இந்த மனமாற்றங்கிறாங்க. எனிவே எப்படி இருந்தாலுமே அந்த ஆயுதங்கள் அவங்க சீனாவில் வாங்கினாலும் சரி, ஜே முப்பத்தஞ்சு வாங்கினாலும் சரி, அமெரிக்காவில் எஃப் சிக்ஸ்டீன் அவங்க வாங்கினாலும் சரி, நாம் அதை விட மிக அதிக நவீனமான இந்த போர் விமானங்கள், ஆளில்லா தாக்குதல் விமானம், குறிப்பாக இந்த எஸ்யூ எஸ் எழுபது ஆளில்லா தாக்கும் விமானம் கிடைச்சதுன்னா அது வேற லெவலுக்கு இந்தியா கொண்டு போகும். நிச்சயம் இந்தியா புட்டின் அவர்களின் வருகையை அதை பயன்படுத்தி கொண்டு தேவையான ஆயுதங்களை நிச்சயமாக வாங்கணும். இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு இ இது வாங்குறதுல இன்னும் நிறைய கூடுதல் சிறப்பு இருக்கு. இதுக்கு முன்னால் ஆனது வந்து எஸ்யூ முப்பது எம்கேஐ அப்படிம்பாங்க, சுக்கோய் முப்பது எம்கேஐங்கிறது இந்தியாவிற்காக சிறப்பாக செய்ததும்பாங்க. இந்தியாவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இந்த போர் விமானம் இருக்கு. ஒரே வகையான போர் விமானம் மிக அதிகமாக இருக்கிறது வந்து இந்த எஸ்யூ சுக்கோய் முப்பது தான். இந்த சுக்கோய் முப்பது வந்து முதல் ஐம்பது வந்து ரஷ்யாவிலேருந்து ரஷ்யாவில் செய்து அங்கிருந்து ஓட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு போர் விமானத்தை இந்தியாவில் முழுக்க முழுக்க கட்டினாங்க. அது முதல்ல நாசிக்கில் தான் கட்டினாங்க. இப்போ அந்த நாசிக் கட்டின இடத்துலையே அப்படியே அங்கேயே இந்த எஸ்யூ ஐம்பத்தேழை கட்டிக்கலாம். அது ஒரு கூடுதல் சிறப்பு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பொருட்கள் அதோடைய வடிவமைப்பு எல்லாமே ஒன்று தான், ஒரு ஐம்பது சதவீதம் மாறும். அதனால் மிக எளிதாக மிக விரைவாக கட்டிக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இரநூத்தி இருபத்தி ரெண்டு சுக்கோய் முப்பது கட்டின நமக்கு அனுபவம் இருக்குது. இதை அதே மாதிரி சுக்கோய் முப்பதை வந்து டெய்லரிங் ஃபிட் அப்படிம்பாங்க. இந்தியாவிற்கு என்ன தேவையோ அப்படிலாம் இந்த போர் விமானத்தை நம்ம கட்டிக்கிட்டோம். இப்போ திரும்ப வந்து அதை அப்கிரேட் பண்ண போகிறோம், நவீனப்படுத்த போகிறோம். திரும்ப அந்த போர் விமானம் ரஷ்யாவுடையது, ஆனால் அதோட ஆயுதங்கள் மற்ற சாதனங்கள் வந்து இந்தியாவுடையது, இஸ்ரேலுடையது, பிரான்ஸுடையது. இப்படி நான்கு நாட்டு கூட்டுக்கலவை தான் சுக்கோய் முப்பது. அந்த போர் விமானத்தின் பெருமை ரஷ்யாவை சாரும். இந்த சுக்கோய் முப்பது வந்து ரெண்டு சிறப்பு, ஒரு மிக முக்கிய சிறப்பு இருக்கு சிறப்பு இருக்கு. இதை வந்து ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க, பாம்பர் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறது மிக விரைவாக போகும், ஒரு போர் விமானத்தை மறிக்கும், போர் விமானத்தோட சண்டையெல்லாம் போடும். ஃபைட்டர் ஜெட் விரைவாக போகக்கூடியது. இந்த பாம்பர் ஜெட்டுங்கிறது மிக பெரிதாக இருக்கும், அது போய் எதிரி நிலையில் மிகப்பெரிய குண்டுகளை போடும். இந்த ரெண்டையுமே இந்த சுக்கோய் முப்பது செய்யும். ஆனால் இவ்வளோ சிறப்புக்குரிய சுக்கோய் முப்பது, அதிக சண்டையில் நம்மளுக்கு வெற்றி பெற்று கொடுத்த சுக்கோய் முப்பது நான்காம் தலைமுறை போர் விமானம் அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் இது ரொம்ப திருட்டுத்தனம் கிடையாது. இந்த போர் விமானம் ஸ்டீல்த் டெக்னாலஜி சுக்கோய் முப்பது இல்லை. ஆனால் எஸ்யூ ஐம்பத்தேழு இப்போ நம்ம வாங்க போகிறது கட்ட போகிறது ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். அதே சமயத்தில் மிக திருட்டுத்தனமாக போயிட்டு வரும். அந்த எஸ்யூ ஐம்பத்தேழை அதோட வடிவமைப்பு, அதோடைய பொருட்களின் கூட்டுக்கலவைகள் வந்து எதிரிகளுடைய ரேடாரில் சிக்கவே சிக்காது, அவ்வளோ எளிதில் சிக்காது, திருட்டுத்தனமாக போயிட்டு வரக்கூடியது. ரெண்டாவது வந்து இந்த சுக்கோய் முப்பதில் வந்து அதிக ஆயுதங்களை கொண்டு போகலாம். அத்தனை ஆயுதங்களும் வெளியே தெரியும். எக்ஸ்டர்னல் வெப்பன் பேம்பாங்க. போர் விமானத்துக்கு வெளியே தான் அந்த ஆயுதங்கள்லாம் மாட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த எஸ்யூ ஐம்பத்தேழில் வந்து பத்தாயிரம் கிலோ ஆயுதங்களை கொண்டு செல்லலாம். இன்டர்னல் வெப்பன் பேம்பாங்க. அதாவது அந்த எஸ்யூ ஐம்பத்துக்குள்ள ரெண்டு ஐம்பத்தி ஏழுக்குள்ள ரெண்டு தொகுதி இருக்கும். அந்த ரெண்டு தொகுதிக்குள்ளுமே இந்த பத்தாயிரம் கிலோ ஆயுதங்களை மறைச்சு வச்சு ஒளிச்சு வச்சு போகலாம். ஒரு ரகசியமான ஆப்ரேஷன் தெரியாமல் போய் அடிச்சுட்டு வரணும் அப்படிங்கும்போது இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு மிக சிறப்பானது. அதாவது பாகிஸ்தானுக்குள்ள ஊடுருவி சென்று ஒரு அணு மின் கட்டுமானங்கள், அணுகுண்டு வைத்திருக்கும் நிலையங்கள்லாம் அடிக்கணும்னா இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு ஆயுதங்களை தனக்குள் வைத்து கொண்டு ரகசியமாக போய் மிகப்பெரிய தாக்குதல் சேதத்தை கொடுத்துரும். இந்த வகை போர் விமானம் ரஷ்யாவை தாண்டி முதல் முதல் இந்தியா தான் வாங்க போகிறாங்க. அதே சமயத்தில் அதை இந்தியாவிலும் செய்ய போகிறாங்க, கூடுதல் சிறப்பு. இதற்கு ஒப்பான போர் விமானம் வந்து இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா A M C A, advance multirole combat aircraft, நம்முடைய கனவு அப்படிங்கிறாங்க. அது மிகச்சிறந்தது. ஐந்தரை ஐந்து தலைமுறை தாண்டி ஆறாம் தலைமுறைக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு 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 ரொம்ப கோபப்படத்தக்க விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இன்றையிலிருந்து பத்து வருஷம் தாண்டி தான் முதல் ஏஎம்சிஏ கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு இன்ஜின் செய்யலை. பத்து வருஷம் நேரம் கேட்கறது ஒரு ஆத்திரத்தை மூட்டுகின்ற செயல். ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கு. அவங்க வந்து சீனாவிலிருந்தோ இல்லை அமெரிக்காவிலிருந்தோ விரைவில் போர் விமானம் வாங்க போகிறாங்க பாகிஸ்தானில். இந்த தருணத்தில் நான் பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஏஎம்சியை கொடுப்பேன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். நம்முடைய இந்த ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள், மத்திய அரசு நிறுவனங்கள் பண்ணுறது இவ்வளோ நேரம் கேட்பதே, இந்த டைம் ஃப்ரேம் இவ்வளோ நேரத்தை கேட்பதே ஒரு வெட்கக்கேடான செயல். இப்படி ஒரு போர் விமானம் செய்யலாம் அப்படின்னா இப் இது ஒன்றும் இல்லாத பொருள் இல்லை. இவங்க ஒன்றும் பெருசாக யோசனை செய்ய போகிறதில்ல. இருக்கின்ற பொருளை செய்யறதுக்கு ஒரு ஆறு மாதம் நேரம் கொடுக்கலாம். இந்திய அரசாங்கம் சார்பாக ஆறு மாதத்துக்குள்ளே ஏஎம்சியை வரணும்னு சொல்லலாம். அதுதான் மிகச் சரியானது. இப்படி பத்து வருஷம் டைம் நேரம் கேட்பது கிட்டத்தட்ட அயோக்கிய தன்மை சொல்லலாம். இன்னொரு மிக முக்கியமான ஆயுதம் இங்கே யாருக்கும் தெரில, இன்னைக்கு இன்னைக்கு தான் இந்த தகவலும் வந்திருக்கு. இந்த எஸ் எழுபது ஓகோ டாங்க் பி அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு ஆளில்லா தாக்குதல் விமானம் சொல்கிறக்கே எனக்கு அது அந்த வார்த்தையை சொல்ல முடியல. ஏன்னா ஒரு விமானியோடு செல்லும் போர் விமானத்தை விட மிக பெரியதானது, மிக அதிக ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடியது. இது வந்து காம்போ ஆஃபர் அப்படிங்கிறாங்க. இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு வாங்கும்போது இந்த கூடையே இந்த எஸ் எழுபதும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த எஸ் எழுபது ஆளில்லா தாக்குதல் விமானம் தனித்து செயல்படும், தனித்து செயல்படும். அதே சமயத்தில் இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு கூட சேர்ந்து இணைந்து ஃபேர் பண்ணுவாங்க. எப்படி நம்ம ப்ளூடூத் பேர் பண்ணுறோம், நம்ம ஒரு ப்ளூடூத் பேர் பண்ணி இன்னொரு சாதனத்தை இயக்கிற முடியாது சேர்த்து அந்த மாதிரி பேர் பண்ணி எஸ்யூ ஐம்பத்தேழு கூட சேர்ந்து அதை இயக்கலாம். அதுக்கான கட்டளைகளை பூராமே எஸ்யூ ஐம்பத்தேழுந்து அனுப்பலாம். அது அந்த மாதிரி வேலை செய்யும். பேர் பண்ணி பேர் பண்ணுறது மிகச்சிறந்தது.
உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு ஆளில்லா தாக்குதல் விமானம் இல்லைன்னே சொல்ல முடியும். ஆனால் ஏற்கனவே ஒப்பிட்டு சொன்னேன் உங்களுக்கு, தேஜஸ் போர் விமானம் நம்ம நம்முடைய தயாரிப்பு காலியான எடை ஆறாயிரத்தி அறுநூறு கிலோ தான் இருக்கும். இது காலியான இந்த ஆளில்லா தாக்குதல் விமானம் இருபதாயிரம் கிலோ இருக்கும். மூணு மடங்கு பெ மூணு மடங்கை விட பெருசு. அதே போல் ஆயுதங்களை வந்து ஆயுதங்கள், எரிபொருட்கள், விமானம்லாம் சேர்த்தும் போது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கூடுதல் எடையை தேஜஸ் கொண்டு போகும். ஆனால் இந்த ஆளில்லா தாக்குதல் விமானம் ஐயாயிரம் கிலோ வெடிமருங்களை, எடை ஆயுதங்களை தன்னோடு சேர்ந்து எடுத்துகிட்டு போகும். எதுக்கு இந்த போர் விமானங்கள் இருக்கும்போது எதுக்கு இந்த ஆளில்லா தாக்குதல் விமானம் அப்படின்னா, போர் விமானம் அடிபட்டுச்சு, விமானி மாட்டிக்கிட்டான்னா அது மிக மதிப்பற்ற இழப்பு, விமானிகளை நம்ம இழந்தோம்னா. ஆனால் இந்த ஆளில்லா தாக்குதல் விமானம் இழக்கும்போது அந்த இழப்புக்கு வாய்ப்பு இல்லை. இது எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, டீப் ஸ்ட்ரைக் மிஷன் அப்படிம்பாங்க. ஆழமாக ஊடுருவி தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா இந்த ஆளில்லா தாக்குதல் விமானத்தை இதை எடுப்பாங்க, கையில் எடுப்பாங்க. இது வந்து ஐஎஸ்ஆர் அதன்படி செயல்படும். ஐஎஸ்ஆர்னா முதல்ல ஐக்கு வந்து இன்டெலிஜென்ட் அப்படிம்பாங்க. இது ரொம்ப புத்திசாலித்தனமாக, தனக்குத்தானே புத்திசாலித்தனமாக செயல்படும். ரெண்டாவது இந்த எஸ்ஸுக்கு வந்து சர்வலன்ஸ் அப்படிம்பாங்க, கண்காணிக்கும், எதிரி நாட்டை போல் போய் கண்காணிக்கும். இந்த ஆருக்கு வந்து ரீகன்சியேஷன் அப்படிம்பாங்க, உளவு பார்க்கும். இந்த மூணுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. அது என்ன கண்காணிப்பு, அது என்ன உளவு பார்க்குறதுன்னா, கண்பா கண்காணிப்புங்கிறது பொதுவாக செய்யறது. இப்போ பாகிஸ்தான் மேலே இந்த எஸ் எழுபது பார்த்து பறந்து முழுசாக பார்த்தா அது பேர் கண்காணிப்பு. அதில் ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருள் மாட்டிக்கிச்சு, அதை மட்டும் உத்து பார்க்கணும், உளவு பார்க்கறது. அதுக்கப்புறம் முதல்ல கண்காணிப்பாங்க, அதுக்கப்புறம் சந்தேகத்துக்கிடமா சந்தேகத்துக்குரிய இடத்தையோ வாகனத்தையோ நபரையோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலும் உளவு பார்க்கறது. இதுதான் ஐஎஸ்ஆர். இதற்காகத்தான் குறிப்பாக இந்த ஆளில்லா உளவு விமானங்கள் தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் தாக்குதல் விமா விமானம் தயாரிச்சாங்க. இது கூடயே இந்த விமானம், இந்த எஸ் எழுபது வந்து டீப் ஸ்ட்ரைக் பண்ணும், ஸ்ட்ரைக் தாக்குதல் நடத்தும். ஐயாயிரம் கிலோ ஆயுதங்களை கொண்டு போய் இரண்டு இரண்டாயிரம் கிலோ கொண்டு எடுத்துக்கும். ரெண்டு இதுக்கு ரெண்டு வெப்பன் பே இருக்கு, இரண்டு தொகுதிகள், ஆயுத தொகுதிகள் உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சுக்கலாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கிலோ எடுத்துக்கிட்டு இதோட வடிவமைப்பு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இந்த எஸ்யூ ஐம்பத்தேழை விட இது ரேடாரில் சிக்கவே சிக்காது.
இது எதுக்காக இதெல்லாம் முதல்ல போய் என்ன தாக்குதல் நடத்த சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சண்டையில் போர் விமானங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னால் இத்தகைய தாக்குதல், ஆளில்லா தாக்குதல் விமானம் போய் அவருடைய வான் எதிர்ப்பு சாதனங்களை நொறுக்குவாங்க. வான் எதிர்ப்பு சாதனங்கள் என்னென்ன வச்சுட்டு இருக்காங்களோ அதையெல்லாம் முதல்ல தாக்குதல் நடத்தி அழிப்பாங்க. இரண்டாவது ரேடார்களை, உளவு பார்க்கின்ற அலைவரிசைகளை அனுப்புகின்ற ரேடார்களை தாக்குவாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான கட்டளை தலைமையகம், இந்த மிலிட்ரி கமாண்ட் சென்டரை ஏற்கனவே உளவு பார்த்து வச்சிருப்பாங்க, அதெல்லாம் தாக்குதல் நடத்தி முடிச்சிருவாங்க. இதை தான் இஸ்ரேல் ஈரான் போரில் இஸ்ரேல் முதல்ல பண்ணாங்க. முதல்ல போய் அவங்களுடைய கட்டளை தலைமையகம், ரேடார், வான் எதிர்ப்பு சாதனங்களை முதல்ல அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நின் நிறுத்தி நிதானமாக பன்னெண்டு நாள் ஈரானை ஒன்றுமே இல்லாமல் பண்ணாங்க. முதல் தாக்குதலுக்கு இந்த எஸ் எழுபது ஆளில்லா தாக்குதல் விமானம் மிக பயன்படும், ரொம்ப முக்கியமானது. முதல் தாக்கு டீப் ஸ்ட்ரைக், ரொம்ப ஆழமாக போய் தாக்குதல் நடத்துவதற்கு. இந்த ராட்சச ஆளில்லா விமானம் வந்து ரஷ்யாவிற்கே கனவு. ரஷ்யா நீண்ட நாளம் நீண்ட காலம் இதை தயாரிச்சது வந்து மிக்கும் சுக்கோயும் இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து தயாரிச்சது. மிக் போர் விமானங்களே உலக புகழ் பெற்றவை, சுக்கோய் அதை விட புகழ் பெற்றவை. இந்த மிக்கும் சுக்கோயும் சேர்ந்து பண்ணாங்க. முதல்ல ஒரு ரெண்டு பண்ணி காமிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒன்று பண்ணி காமிச்சாங்க, அதுக்கப்புறம் அதை பறக்க ஆரம்பிச்சது, சண்டைகளில் ஈடுபட ஆரம்பிச்சது. இதில் மூணில் வந்து ஒன்று வந்து உக்ரைனுக்குள்ளே போகும்போது கட்டுப்பாட்டை இழந்து உக்ரைனுக்குள்ளே உள்ளே ரொம்ப போயிடுச்சு. அதை பிடிச்சா, அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அனைத்து ரகசியமும் எடுத்துருவாங்கன்னு சொல்லி ரஷ்ய போர் விமானங்கள் அந்த எஸ் எழுபதை எஸ் எழுபது ஆளில்லா தாக்குதல் விமானத்தை மிகப்பெரிய அளவில் தாக்குதல், தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி ஒன்றுக்கும் இல்லாமல் கீழே விழுக வச்சாங்க. உக்ரைனுக்குள்ள தான் விழுகுது, மு முழுசாக கிடைக்கல, அது சிதறமடைய வச்சாங்க தாக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரஷ்யாவுடைய கனவு திட்டம் அது, ரகசிய திட்டம் கூட. அது நம்ம வந்து முதல் முறையாக இந்தியா வந்து வாங்க போவது மிகச்சிறப்பான விஷயம் இது. இதோட அகலம் விங் ஸ்பேன் வாங்க, ரெண்டு கையை நம்ம நீட்டி விரிச்சோம்னா இந்த நடுவிரலோட இந்த பக்கம் நடுவிரல், அந்த பக்கம் நடுவிரல் முனை, இது போல தான் போர் விமானத்துக்கு சொல்லுவாங்க. விங் ஸ்பேன் இருபது மீட்டர் நீ நீளம் இருக்கும், மிக நீளமான தோற்றம் கொண்டது. ஐயாயிரம் கிலோ வெடிபொருளை எடுத்து செல்லக்கூடியது. இதோட காலியான எடை இருபதாயிரம் கிலோ இருக்கும். ஆயுதங்கள் சேர்த்தும்போது ஐயாயிரம் சேர்த்தும் போது இருபத்தி ஐயாயிரம் கிலோவாக மேலே பறக்கும்போது மாறிடும். இதில் வந்து ஏஎல் நாற்பத்தி ஒன்று எஃப் ஏஎல் நாற்பத்தொன்று எஃப்ங்கிற என்ஜின் போட்டி பொருத்தி வைக்கிறாங்க. இந்த என்ஜின் தான் நம்ம இப்போ செய்கிறோம் இல்லையா, ஏஎம்சிஏ போர் விமானம், ஐந்தாம் தலைமுறை தாண்டி வரப்போகிற போர் விமானத்துக்கு இந்த என்ஜின் பொருத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த என்ஜின் இதில் மாட்டியிருக்கு. ஒரு ஆளில்லா தாக்குதல் விமானத்துக்கு மிகப்பெரிய போர் விமானத்தின் என்ஜின் மாட்டுறது தனியான சிறப்பு இது. இதோட ரேஞ்ச், அதாவது காலிய ஆயுதங்களை எட்டு எடுக்க எடுத்துக்காம போனால் ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லும். காம்பேட் ரேஞ்ச், இதோட ஆயுதங்கள்லாம் ஏற்றிக்கிட்டு சண்டைக்கு போனால் இது மூவாயிரம் கிலோமீட்டர் போயிட்டு வரும். இந்த காம்பேட் ரேஞ்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேஜஸ் போர் விமானம் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் போகும், இது மூவாயிரம் கிலோமீட்டர் போகுது. பொதுவாக வந்து ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் வந்து வெளியே தெரியறதில்லை, சத்தம் இல்லாமல் சாதிக்கக்கூடியது. அதை தாண்டி அமெரிக்க ஆயுதங்கள் விற்கிறாங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு போர் விமானம் ரஷ்யா வெளியே விற்க முடியல. ஆனால் அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்றுட்டாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய விளம்பர தூதுவராக இஸ்ரேல் செயல்படுது. நீங்கள் நல்லா யோசித்தா புரியும். அமெரிக்கா ஆயுதங்கள் செய்கிறாங்க, அதை பயன்படுத்தி காட்டுவது விளம்பர தூதன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்ரேல் தான். இந்த மூடர் கூடங்கள் அராப், இந்த மூளையற்ற இல்லாத இந்த அராபுகளை அடிக்கிற நிமித்தமாக அவர்களை தோற்கடிக்கும் நிமித்த தோற்கடிப்பதால் எகிப்தை, ஜோர்டானை, ஈரானை, ஈராக்கை, லெபனானை, பாலஸ்தீனத்தை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கலாம். இந்த அனைத்து அராபுகளையும் இஸ்ரேல் தோற்கடிப்பதால் இந்த அமெரிக்க ஆயுதங்கள் பெயர் வாங்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் அவங்க வச்சுருக்காங்க, எஃப் ஃபிஃப்டீன் வச்சுருக்காங்க, பேட்ரியாட் வான் எதிர்ப்பு சாதனம் வச்சு இந்த மாதிரி இஸ்ரேல் உபயோகப்படுத்துறதுனால அமெரிக்க ஆயுதங்கள் கிராக்கி ஆயிடுது. அதான் உண்மை. ஆனால் அதை விட மிக சிறப்பானது ரஷ்ய ஆயுதங்கள். ஆனால் நம்ம அது வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வீணாக வந்து சண்டைக்கு நம்ம வந்து போய்க்கிறது இல்லை. இது இன்னும் நல்லா ஒப்பிட்டு பார்த்து சொல்லலாம். இந்த அமெரிக்காவில் வந்து ஆளில்லா உளவு விமானம் ஒன்று இருக்குது, ஆர்கியூ ஃபோர் குளோபல் ஹாக் அப்படிம்பாங்க. இது உலகத்திலேயே புகழ் பெற்றது, மிக பிரம்மாண்டமானது. இது அமெரிக்கா பண்ணுற பில்டப் மிகப்பெரிய பில்டப், மிகப்பெரிய பில்டப் பண்ணும். இது வந்து எல்லாத்தோட மேலே பறக்கும்போது இந்த அமெரிக்காவுடைய குளோபல் ஹாக் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு கிலோ இருக்கும். அதே சமயத்தில் ரஷ்யாவுடைய எஸ் அறுபது இருபத்தி ஐயாயிரம் கிலோ இருக்கும். இந்த அமெரிக்காவுடைய குளோபல் ஹாக்கோடைய வேகம் அதிகபட்சமாக ஒரு ஆறுநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் ஒரு மணி நேரத்திற்கு. இந்த ரஷ்யாவுடைய எஸ் எழுபது ஆயிரம் கிலோமீட்டர் போகும். அதே சமயத்தில் இந்த அமெரிக்காவுடைய மிக புகழ் பெற்ற குளோபல் ஹாக் தாக்குதல் நடத்தவே நடத்தாது. அது உளவு பார்க்க மட்டுமே செய்யும். உளவு பார்க்கறதுனா போய் பார்க்கும், அதுக்கப்புறம் உளவு கண்காணிக்கும், திரும்ப உளவு பார்க்கும், புகைப்படங்கள் எடுக்கும், வீடியோ எடுக்கும். இதுதான் குளோபல் ஹாக் பண்ணும். ஒரு காலமும் தாக்குதல் நடத்தாது. ஆனால் இதே ரஷ்யாவுடைய எஸ் எழுபது ஓகே டிங்க் வந்து பாகிஸ்தானுக்குள்ள நம்ம அனுப்பலாம், கண்காணிக்கலாம், உளவு பார்க்கலாம், புகைப்படங்களை எடுக்கலாம், வீடியோக்களை எடுக்கலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் அவங்களுடைய எலக்ட்ரானிக் பொருளை ஜாம் பண்ணலாம். இந்த எஸ் எழுபது மூலமாக எதிரி எதிரியுடைய எலக்ட்ரானிக் பொருட்களை ஜாம் பண்ணலாம். இதை விட முக்கியமானது தாக்குதல் நடத்தலாம். இந்த ரஷ்யாவுடைய எஸ் எழுபது மூலமாக தாக்குதல் நடத்தலாம். இந்த டீப் ஸ்ட்ரைக் பண்ணுவதற்கு, அதாவது சண்டைக்கு முன்னால் போர் விமானங்கள் பயன்படுத்துவதற்கு முன்னால் இந்த ஆளில்லா பிரம்மாண்ட தாக்குதல் விமானத்தை போய் தாக்குதல் நடத்தணும். அப்போ தான் இந்த மாதிரி ரஃபால் அடிபட்டுருச்சு, இல்லை வேற ஏதாவது அடிபட்டுருச்சுன்னு சொல்லி இந்த பைத்தியக்காரத்தனமாக பேச மாட்டாங்க. ஒருவேளை அப்படி ஒன்று ரெண்டு அடிபடுவதற்கான வாய்ப்பையுமே இந்த எஸ் எழுபது குறைக்கும். எனிமி ஏர் டிஃபென்ஸ், குறிப்பாக வந்து இப்போ பாகிஸ்தானில் வந்து சீனாவுடைய ஹெச்கியூ நைன் வான் எதிர்ப்பு சாதனத்தை அவங்க வாங்க போகிறாங்க. அதெல்லாம் அடித்து நொறுக்குவதற்கு இது உபயோகப்படும். ஹை வேல்யூ டார்கெட், இப்போ வந்து அங்கே உங்கள் ஒரு அணு கட்டுமானம் இருக்குது, இல்லை ஒரு அணுகுண்டு ஒளிச்சு வச்சுருக்காங்க, ஒரு முக்கியமான நபர் வாகனத்தில் போகிறாரு, இந்த ஹை வேல்யூ டார்கெட்லாம் நொறுக்குவதற்கு உபயோ உபயோகப்படும். இன்னொரு மிகச்சிறப்பானது, இவ்வளோ சிறப்பான ரஷ்யாவுடைய இந்த எஸ் எழுபதையும் அமெரிக்க குளோபல் ஹாக்கையும் ஒப்பிட்டு விலை ரீதியாக ஒப்பிட்டு பேசுனீங்கன்னா அமெரிக்காவுடைய இந்த குளோபல் ஹாக் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வரும் ஒன்று. அதே சமயத்தில் இந்த ரஷ்யாவுடையது இந்த எஸ் எழுபது நானூறு கோடி தான் வரும். இது அமெரிக்காவுடைய ஒன்று வாங்குற நேரத்தில் அஞ்சு வாங்கிக்கலாம், மிகப்பெரிய தாக்குதல் நடத்தலாம். இதில் தாக்குதல் நடத்தவே முடியாது. ஆனால் அமெரிக்கா தொடர்ச்சியாக மிரட்டிகிட்டே இருக்காங்க, நம்ம எஸ்யூ ஐம்பத்தேழு வாங்கக்கூடாது, இந்த எஸ் எழுபதெல்லாம் வாங்குறது இன்னைக்கு, இது இன்னைக்கு விஷயம், அது இதெல்லாம் வாங்குறது தெரிஞ்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. ஏற்கனவே நம்ம ரஷ்யாட்டிருந்து எரிபொருள் வாங்குறதுனால அவங்க சலுகை விலையில் கொடுக்குறாங்க, அது இந்தியாவுக்கு நல்லதுங்கிறனால நம்ம வாங்குறோம். அது வாங்குறதுனாலேயே இந்தியாவுடைய பொருட்களுக்கு ஐநூறு சதவீதம் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. ரஷ்யாவிட்ட இந்த எண்ணெய் வாங்கினாலே ஐநூறு சதவீத வரி விதிப்பேன்னு சொல்றாரு. இன்னுமே இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு இந்த எஸ் எழுபதுலாம் வந்து வாங்கும் போது இன்னும் பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படவே கூடாது. நம்முடைய பாதுகாப்பு, நமது இறையாண்மை மிக முக்கியம். குறிப்பாக பாகிஸ்தான் இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் அல்லது எஃப் சிக்ஸ்டீன், இந்த சீனாவுடைய ஹெச்கியூ நைன் அந்த இல்லாட்டி பேட்ரியாட்லாம் வாங்கும்போது நம்ம நிச்சயமாக அதை அடித்து நொறுக்கக்கூடிய இந்த எஸ் எழுபது ஓக்யோட்டிங் பியும் இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு இ ஃபெலோனியும் அதிக அளவில் நிச்சயமாகணும். அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு அவங்க ஏஎம்சியை கூட்டு போகிறாங்க. இந்த புட்டினுடைய வருகை மிக அரிதான வரக்கூடிய வருகை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நபர். அது நிச்சயமாக பயன்படுத்தி நல்ல முறையில் அவருக்கு வரவேற்பு கொடுத்து நமக்கு தேவையான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் கூடமாக இந்தியா மாற்றணும். முடிஞ்ச வழக்கு அவங்களுடைய தொழில்நுட்பத்தை கேட்டு வாங்கிக்கணும். உண்மையாக நிச்சயமாக ஒரு நிஜமான நட்புறவு நட்புறவு நாடுனா நம்ம ரஷ்யாவை தான் ஃபஸ்ட்டு சொல்ல முடியும். மொத்தம் புட்டின் வருவது எனக்கு மிக மகிழ்ச்சி. நல்வரவு மிஸ்டர் புட்டின். நன்றிகள்.